எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த பதிவை உங்களுக்காக தருகின்றேன். இந்த வரக்கூடிய இந்த 2024ஆம் ஆண்டிலே எல்லா ராசிக்கும் ஏதோ ஒரு வகையிலே ஒரு ஏற்றம் வர வேண்டும் என்று அந்த கிரக நிலைகள் அப்படி அமைப்பு இருக்கிறது. சில பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்த கிரகங்கள் கூட சில ராசிகளுக்கு இப்போது ஒரு நேர்மறையான ஒரு, அதாவது நல்ல விஷயத்தை தரக்கூடிய நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு ராசிக்கு திடீரென்று மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மற்றொரு ராசிக்கு ஏதேனும் ஒரு வகையிலே நிம்மதி ஏற்பட்டு விடக்கூடிய நிலை இருக்கும். எதை தொட்டாலும் பிரச்சனை என்று இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஏதேனும் ஒரு நிச்சயமான ஒரு விடிவு காலம் என்பது அமைக்கக்கூடியதாய் நிச்சயமாக வருகிறது. இதிலே ஒரு 3 ராசிகள், குறிப்பாக சனி, அதற்கு சமமாக இருக்கக்கூடிய ராகு. நீங்கள் தம்ப்நெயிலிலே பார்த்தால் சனி ஈக்குவல் டு என்று சொல்கிறோம் அல்லவா, அதற்கு பதிலாக சற்று வளைவாக போட்டிருப்பேன். அப்படி என்றால் இரண்டும் சமம், அதாவது சமமல்ல, சரிநிகர் சமானமாக வேலை செய்யும். சனியை போன்று ராகுவும், ராகுவை போன்று சனியும், இது போன்று இரண்டு கிரகங்கள் இப்படி ஒரு நெருக்கத்திலே இதற்கு முன்பு 30 ஆண்டு காலத்திலும் வந்ததில்லை. இனி ஒரு 30 ஆண்டு காலம் கழித்தும் இதே போன்று கும்பராசியில் சனியும் குருவினுடைய வீட்டிலே ராகுவும் கிட்டத்தட்ட இரண்டும் ஒன்றோடு ஒன்று, ஒன்றை பார்த்து ஒன்று நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய நாம் காலபுருஷ தத்துவத்தின்படி கும்பராசிக்கும் மீனராசிக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஆற்றல், சனி பகவானுடைய ஆற்றல் ஒன்று ஏற்படும். இங்கு நேர்மை, பூர்வ ஜென்ம புண்ணியம், நல்லவைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தனலாபத்தை அள்ளி தந்துவிடக்கூடிய அற்புதம் இருக்கும். ஜாதகம், பிறவி ஜாதகம் எப்படி இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இங்கு ஏற்பட்டுவிடும். அப்படி பார்க்கும்போது 2024 எல்லா ராசிகளை விட சற்று கூடுதலாக பாக்கியங்களை பெற்று பாக்கியசாலிகள் என்று சொல்லக்கூடிய ராசிகள் ஒரு 3 தேர்ந்தெடுத்து இந்த பதிவிலே உங்களுக்கு தருகின்றேன். அதற்காக மற்றவர்களுக்கு பாக்கியம் இல்லை என்று அர்த்தம் இல்லை. அதிகப்படியான ஒரு விஷயம் பாக்கியம் என்றால் என்ன? ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை. நிம்மதியான வாழ்க்கை என்பதற்கு என்ன? அதிகாலையில் எழுந்தால் ஒரு நிம்மதியான ஒரு நிலை, உடல் சோர்வு இருக்கக்கூடாது, உடல் அயர்வு என்பது இருக்கக்கூடாது, நினைத்த நேரத்திற்கு பசிக்கு ஏற்ற அளவிற்கு உணவு இருக்க வேண்டும், ஒரு வேலை இருக்க வேண்டும். அது பருவத்திற்கு ஏற்றபடி மாணவர்களாக இருந்தால் மாணவ பருவம், மாணவ பருவத்திலே படித்தது உடன் புரிய வேண்டும், நல்ல மதிப்பெண் வேண்டும், அதனால் வீட்டிலும் பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் பாராட்ட வேண்டும். திருமண வயதிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நினைத்தபடி ஒரு வாழ்க்கை துணை அதிகப்படியாக சிரமமின்றி அமைந்து தொடர்ந்து வாழ்க்கையிலே நிம்மதி என்பது வேண்டும்.
ஒரு வியாபாரத்திலே இருப்பவர்கள், தொழிலிலே இருப்பவர்களுக்கு தொடர்ந்து அவர்களுடைய தொழில் செழிப்பாக இருந்து அவர்களுடைய குடும்பத்தையும் பார்க்க வேண்டும், மற்ற தான தர்மங்களுக்கும் பணம் வரக்கூடிய அளவிலே இருக்கிறது என்றால் அது நிம்மதி நிலை. இவையெல்லாம் போக இரவிலே படுத்தவுடன் உறக்கம் வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்க வேண்டும். இது நிச்சயமான ஒரு நிம்மதி நிலையை தரும். பாக்கியசாலிகளுக்கு தெய்வத்தின் வரமும் கூடவே இருக்கும். அதற்கு இந்த ஜென்மத்தில் நல்லது செய்வது நிச்சயம் தேவை. பூர்வ ஜென்மங்களிலும் கூட நல்லது செய்திருந்தால் ராகு குருவினுடைய வீட்டிலே இருக்கும்போது அப்படி அற்புதமான ஒரு பலனை தந்து விடுவார். அப்படி அற்புத பலன்களை தரக்கூடிய நிலையிலே பார்க்கும்போது மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியாக இருக்கிறீர்கள் அல்லது மேஷ லக்னம், லக்னமும் மேஷம் ராசியும் மேஷம் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு, 11இலே அமைந்திருக்கக்கூடிய சனி பகவான், மற்ற எந்த கிரகங்கள் எப்படி போனால் என்ன என்று இவை இரண்டும் உங்களுக்கு உச்சபட்ச நற்பலனை தந்துவிடும். அது மட்டுமல்ல, ஆண்டு துவங்கும் போதே சூரியன் உங்களுக்கு 9ஆம் இடத்திலே செவ்வாயோடு இணைந்து அது துவக்கக்கூடிய துவக்கம் என்பது இருக்கிறது அல்லவா, அதுவும் மிக அற்புதம். குருவினுடைய தனுசு ராசி மனையிலே சூரியன் செவ்வாய் இணைந்து துவங்கக்கூடிய அற்புதம். அது மட்டுமல்ல, அஷ்டமஸ்தானத்திலே மறைந்திருக்கக்கூடிய அந்த நிலையிலே சுக்கிரன் வக்ர புதன் என்றாலும் கூட அந்த மகாலட்சுமி யோகம் எட்டிலே சென்று மறையும் போது மறைபொருள் எல்லாம் வெளிப்பட்டு இதுவரை ஏதேனும் ஒரு விஞ்ஞான ரீதியான பொருட்கள் உங்களுக்கு புரியவில்லை, புலப்படவில்லை, மறைந்திருக்கிறது தகப்பன் சொத்து என்றால் அதை எப்படியாவது வெளிக்கொண்டு வருவதற்கான அற்புத அதிர்ஷ்டங்களை தரக்கூடியதாகவும் அமையும். 8ஆம் இடத்திலே மறையும் போது நல்லது செய்யாது என்று சிலர் யோசித்தாலும் கூட இது நிச்சயமாக ஒரு நல்ல நிலையிலே ஆரம்பிக்கிறது. வருடம் முழுக்க ராகுவும் சனி பகவானும் இருந்த இடத்தை விட்டு அங்கேயே மிக அற்புதமாக அமைந்திருக்க போகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய நெருக்கம் போக போக அதிகமாக கூடும். அப்போது மிகப்பெரிய தனலாபத்தை தரும், விபரீத ராஜயோகத்தை தரும். இந்த நேரத்திலே சற்று நேர்மையோடு நீங்கள் நடந்து கொள்ளும் போது நேர்மை, ஏனென்றால் சனி பகவான் அமர்ந்து மெதுவாய் நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய லாபஸ்தானம். சனி பகவானுக்கு அது மூலத்திரிகோண வீடு. அங்கு உங்களுக்கு எந்த தொழிலானாலும் எந்த நிலையானாலும் மாணவர்களா அல்லது ஒரு வாழ்க்கையை துவக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்றாலும் சரி, ஒரு தொழிலை துவக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதிலே லாபத்தையும் நிம்மதியையும் பாக்கியத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தோடு ஒரு அமைப்போடு துவங்கக்கூடியதாக இருக்கக்கூடிய வருடம். தொடர்ந்து வருடம் முழுக்க இந்த இரண்டு கிரகங்கள் சம நிலையிலே இருந்து, சனி பகவான் அதற்கு சம நிலையிலே ராகு இருந்து, அதன் பின்பு இரண்டும் ஒன்றாக இணைந்து சனி பிளஸ் ராகுவாக இருந்து அற்புதத்தை அள்ளித்தரும், பாக்கியங்களை நிச்சயம் அள்ளித்தரும். மே 2024 குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு செல்லும் போது அப்போதும் தன லாபம் என்பது இருக்கும். இருந்தாலும் வரக்கூடிய வரவை நிச்சயமாக ஒரு முதலீட்டிலே போடுவது மிகப்பெரிய சிறப்புகளை எல்லாம் தரும். இதற்கு அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி துலாம், லக்னம் துலாம் என்றாலும் சரி, அல்லது ராசி துலாமாக இருக்கிறது லக்னம் வேற ஏதாக இருந்தாலும் கூட அதிக பாக்கியம் எப்படி கிடைக்கும் என்றால் இந்த சனி ராகு இணைவு இருக்கிறது அல்லவா? இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். குரு மே மாதம் துவங்கும் வரை 2024 உங்களுக்கு சமசப்தம பார்வை அள்ளி தந்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே தொழில் வளம், உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக ஏற்றம், தன லாபம் இவற்றையெல்லாம் தருவார். அது மட்டுமல்ல, ஏதேனும் வம்பு வழக்குகள் இருந்தால் அதிலிருந்து வெளிவரக்கூடிய மிகப்பெரிய அற்புத நிலையிலே ஆண்டு துவங்கும் போதே மூன்றாம் இடத்திலே சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பது ஒரு முரட்டு அசாத்திய தைரியத்தை தரும். அது மட்டுமல்ல, பாக்கிய நிலையிலே சனி பகவான் சென்று மூல திரிகோணத்திலே ஆட்சி வீடு மூல திரிகோண வீடும் அது அங்கு அமர்ந்திருப்பது என்பதும், அதனோடு ராகுவினுடைய வரவு என்பது மீனத்திலிருந்து கும்பத்தை நோக்கி நகர்வு. அது மெதுமெதுவாக சனியும் ராகுவும் அந்த இணைவு பெறக்கூடிய காலம் என்பது மிகப்பெரிய உச்சபட்ச நற்பலன்களை எல்லாம் உங்களுக்கு தந்துவிடும். உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன்களிலே சற்று நற்பலன் இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு எல்லா விஷயத்திலும் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இனிதே அமைவதற்கான பாக்கியங்களை அள்ளித் தருவதற்கான அற்புத காலகட்டமாக இந்த 2024 அமையும். அடுத்ததாக இதுவரை பல காலமாக 2008 முதலே என்று சொல்வேன், எந்த நிலையிலும் ஒரு தடை, தாமதம், சறுக்கல் என்று தொடர்ந்து ஏதேனும் பிரச்சனை என்று உழன்று கொண்டே இருந்தாலும் கூட அந்த உழற்சியிலும் கூட அழற்சியே இல்லாமல் மெதுமெதுவாய் வாழ்க்கையிலே மிடுக்கோடு நடந்து கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம், பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். இரண்டாம் இடத்துல சனி பகவான் மூல திரிகோண வீடு, தன சனியாக இருக்கிறார். பணத்தை எப்படியாவது தருவார். நீங்கள் நேர்மையான முறையிலே சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் தருவார். இல்லை என்றால் ஏதேனும் சற்று பிரச்சனை இல்லாத குறுக்கு வழி என்றாலும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளை அள்ளி தந்து விடுவார். அந்த பிரச்சனை இல்லாத குறுக்கு வழி என்பது என்ன தெரியுமா? சிலர் சில திட்டங்களின் மூலமாக மிகப்பெரிய உயரத்தை அடைந்து விடுவார்கள். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இரண்டாம் இடத்தை நோக்கிய பயணம், இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்தை நோக்கி பயணம். ஆகினாலே உங்களுடைய முயற்சி, மிகப்பெரிய முன்னேற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு. 4இலே இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதத்திலே 5ஆம் இடத்திற்கு மாறக்கூடிய அமைப்பாக இருக்கும். மற்ற கிரகங்கள் உங்களுடைய பிறவி ஜாதகத்தின் பலன் எப்படி இருந்தாலும் சரி, அது சுமாராக இருந்தாலும் சரி, இந்த 2024 காலகட்டம் என்பது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குறிப்பாக டிசம்பர் 2023 துவங்கும் போதே உங்களுக்கு சில சிக்கல்கள் இருப்பது போன்று அதனால் பிரச்சனை என்று வருத்தம் வந்தாலும் கூட அவற்றிலிருந்து முன்னேறி வருவதற்கான மிக அரிய புதிய வாய்ப்புகளை எல்லாம் நிச்சயமாக கிரக நிலைகள் உங்களுக்கு தர துவங்கும். எப்படி இருளிலே ஏதும் தெரியாது, ஆனால் சூரியன் விடிந்த உடன் உதயமானவுடன் விடியல் என்பது இருக்கும். அப்போது சாதாரணமாக நம் பார்த்தாலே வழி நமக்கு தெரியும். அப்படி சூரியன் எப்படி உதயமானவுடன் உங்களுக்கு வழி தெரிகிறதோ அதுபோல் இப்போது சனி பகவான் பாதச்சனியாக இருக்கும் காலத்திலே உங்களுக்கு வழி நெடுக இப்போது வரவேற்புகளை ஏற்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சற்று கவனத்தோடு பேச்சிலே இருங்கள். ஆனால் பேச்சின் சாதுரியத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி தனலாபத்தை எல்லாம் தரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், மகர ராசியினுடைய பேச்சு திறமை, எழுத்து திறமை என்பது உங்களுக்கு வெற்றியை ஈட்டித் தரும். திட்டமிட்டு செயல்பட்டால் பின்னோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பே இல்லை. உங்களுடைய இணை துணைகளை மட்டும் சரியாக தேர்ந்தெடுங்கள். இந்த ராசிக்காரர்கள் அனைவருக்குமே வாழ்க்கையிலே வழித்துணையாக இருக்க உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு என்பது நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். காரணம் என்னவென்றால் காலபுருஷ தத்துவத்திலே 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது மகர ராசிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் 9ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது. ஆகையினால் விநாயகனை வழிபடுவது, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு செய்வது தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.